கவின் ஆணவ கொலை வழக்கில் மூன்றாவது நபராக சுர்ஜித்தின் பெரியம்மா மகனை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். இவருக்கும் கவின் கொலைக்கும் உள்ள தொடர்பு என்ன?
திருநெல்வேலியில் கடந்த ஜூலை 27ஆம் தேதி ஐடி ஊழியர் கவின் ஆணவ கொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கியது. மாற்று சமூகத்தைச் சேர்ந்த இளம்பெண்ணை காதலித்ததால் அந்த பெண்ணின் தம்பி சுர்ஜித் என்பவர் கவினை திட்டமிட்டு வெட்டி கொலை செய்தார். இந்த வழக்கில் சுர்ஜித் மற்றும் அவரின் தந்தையும் காவல் உதவி ஆய்வாளருமான சரவணன் ஆகிய இருவரை போலீசார் கைது செய்தனர். இருவரும் பாளையங்கோட்டை மத்திய சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் ஆணவ கொலை வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. இவர்கள் இருவரையும் 2 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க சிபிசிஐடி போலீசாருக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. அவர்களிடம் நடத்திய விசாரணையின் அடிப்படையில் சுர்ஜித்தின் பெரியம்மா மகனான ஜெயபாலன் என்ற இளைஞரை போலீசார் கைது செய்துள்ளனர். கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட சுர்ஜித் அங்கிருந்து நேராக சவலாப்பேரியில் உள்ள ஜெயபாலன் வீட்டிற்கு சென்றுள்ளார். அங்குதான் கொலைக்கு பயன்படுத்திய அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்கள் மற்றும் இரத்தக்கரை படிந்த உடைகளை மறைத்து வைத்ததாக கூறப்படுகிறது. அதற்கு ஜெயபாலன் உடந்தையாக இருந்துள்ளார். சுர்ஜித் மற்றும் அவரது தந்தை சரவணனிடம் விசாரணை செய்தபோது இந்த தகவலை அவர்கள் தெரிவித்துள்ளனர். அதன் அடிப்படையில் தடயங்களை மறைத்ததாக கூறி ஜெயபாலனை சிபிசிஐடி போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் சுர்ஜித் மற்றும் சரவணனுக்கான 2 நாள் போலீஸ் காவல் முடிவடைந்துள்ளது. இதையடுத்து தந்தை, மகன் மற்றும் ஜெயபாலனையும் சேர்த்து 3 பேரையும் சிபிசிஐடி அலுவலகத்தில் இருந்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு உடல் பரிசோதனைக்காக அழைத்துச் சென்றனர். தொடர்ந்து அவர்களை திருநெல்வேலி வன்கொடுமை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அப்போது சரவணன், சுர்ஜித் மற்றும் ஜெயபாலன் ஆகியோரை வருகின்ற 26ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி ஹேமா உத்தரவிட்டார். இதையடுத்து ஆணவ கொலை வழக்கில் தந்தை, மகன் மற்றும் ஜெயபாலன் ஆகிய 3 பேரும் பாளையங்கோட்டை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர்.